ஆனா நம்ம ஊர்ல சிங்கிள் மதரா இருக்கிற பொண்ணுங்க மேல ஆம்பளைங்களுக்கு ரொம்ப சுலபத்துல இரக்கம் வந்துரும். கூட வாழ்றதுக்கு இல்ல, அவங்க ஆசைக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. அப்படித்தான் எனக்கும் நிறைய பேர் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பார்லர் வேலைக்காக போற எல்லா இடத்துலயும் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் பயத்தோட தான் நான் வெளியில போயிட்டு வருவேன். ஒரு உண்மை எனக்கு தெரிஞ்சது. இந்த சொசைட்டில தனியா புருஷன் இல்லாம வாழணும்னு நினைச்சா தெருவுல இருக்கிற எல்லா நாயும் என்னை விரட்டும்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டு என்னை முழுசா நேசிக்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நானும் நல்ல வாழ்க்கைய வாழணும்னு நினைச்சேன். அப்பதான் நான் மனோஜை மீட் பண்ணேன். நான் லவ் பண்ண மொத ஆள் மனோஜ் தான். எனக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமானவர் மனோஜ் தான்னு தோணுச்சு. எனக்கும் அவரை பிடிச்சிருந்தது. நான் என்ன பத்தியும் கிறிஷ பத்தியும் மனோஜ் கிட்ட சொன்னா அந்த பேங்க்ல ஓடி போன ஆள் மாதிரி எங்க மனோஜ் என்னை விட்டு ஓடி போயிடுவாரோன்னு பயந்தேன். அதனால அவர்கிட்ட எந்த உண்மையுமே சொல்லல மீனா. அத்தை கிட்ட ஆன்ட்டி கிட்ட சொல்லியிருந்தா அவங்க என்னை ஏத்துட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா மீனா? கண்டிப்பா மனோஜ்க்கு என்ன கல்யாணமே பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. கல்யாண நேரத்துல இதெல்லாம் மாமா கிட்டயாவது சொல்லிருக்கலாம்ல. அங்கிள் கிட்ட சொன்னா மட்டும் என்ன ஆயிட போகுது மீனா? மனோஜ் அவர் அம்மா பேச்ச மட்டும்தான் கேட்பாரு. அவங்க சொன்னாங்கன்றதுக்காக ஒரே ரூம்குள்ளேயே என்னை விட்டு பிரிஞ்சிருந்தாரு. மனோஜுக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் ஆன்ட்டிக்காக என்ன வேண்டான்னு சொல்லிருப்பாரு. இது எல்லாத்தையும் நான் மனசுல வச்சுக்கிட்டு தான் எல்லா உண்மையையும் மறைச்சேன். இப்ப மனோஜ் இல்லாம வாழ முடியாதுங்கிற இடத்துல தான் நான் இருக்கேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கைய காப்பாத்திக்க தான் நான் இந்த பொய் எல்லாத்தையுமே சொன்னேன். நான் செஞ்ச இதே தப்ப ஒரு ஆம்பளை பண்ணிருந்தா இந்த சமுதாயம் ஒத்துக்கும். யாருமே எந்த கேள்வியும் கேட்டிருக்க மாட்டாங்க. இங்க செய்யற தப்புல கூட ஆண் பெண்ணுன்னு பாகுபாடு இருக்கு. அவங்கவங்க செய்யற தப்பு வெளியே வராத வரைக்கும் இங்க எல்லாருமே நல்லவங்களா தான் தெரிவாங்க. எப்பவுமே நான் சொன்ன பொய்ய நான் நியாயப்படுத்தல. ஆனா நான் சொன்ன பொய்க்கு ஒரு நியாயம் இருக்குன்னு தான் சொல்றேன்.
வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாத வயசுல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது யார் தப்பு? அந்த வாழ்க்கையில ஒரு மிருகத்துக்கிட்ட நான் டார்ச்சர் அனுபவிச்சதுக்கு யார் பொறுப்பு? எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை எல்லாருமே என் தலையில கட்டினப்ப நான் அமைதியா இருந்தேன். அப்ப மட்டும் நான் நல்ல பொண்ணு, அப்பா அம்மா பேச்ச கேக்குற பொண்ணு, உத்தமின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா நானா எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேடிக்கிட்டா அது மட்டும் தப்பா மீனா? சொல்லுங்க மீனா.
உன் வாழ்க்கையில நீ நிறையவே கஷ்டப்பட்டிருக்க. உனக்கு நடந்த எதுவுமே எந்த பொண்ணுக்குமே நடக்க கூடாத ஒண்ணுதான். உன் மேல நான் பரிதாபப்படுறேன். ஆனா அதுக்காக ஒரு குடும்பத்தை ஏமாத்துறது எந்த விதத்துல நியாயம்? நீ உண்மையை மறைக்கிறதுக்கு உன் பக்கம் ஆயிரம் நியாயம் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச நான் இதை மறைச்சிட்டு இருக்கேனே, அதுக்கு என் பக்கம் எந்த காரணமும் இல்லையே. எந்த உண்மையும் ரொம்ப நாள் இருட்டிலேயே இருக்க போறது இல்ல ரோஹிணி. நாம செய்யற எல்லா பாவ புண்ணியமும் ஏதாவது ஒரு வகையில நம்ம கிட்ட வரும். உண்மை வெளியே தெரியும். அன்னைக்கு உன் கூட சேர்ந்து நானும் ஒரு குற்றவாளியா தானே நிப்பேன்.
உங்களுக்கு தெரியும்னு நீங்க யார்கிட்டயுமே சொல்லவே வேண்டாம் மீனா. நேரம் வரும்போது நானே சொல்லிக்கிறேன்.
மத்தவங்க கிட்ட இருந்து நான் மறைச்சிடலாம், ஆனா ஏன் மனசாட்சி கிட்ட இருந்து நான் மறைக்க முடியாதுல்ல. உன் வாழ்க்கைக்காக இப்ப என் கிட்ட இருந்து நிம்மதியை எடுத்திருக்க.
உனக்கு எதுக்குடி படிப்பு? எனக்கு பொண்டாட்டியா இருக்கிறது மட்டும்தான் உன் வேலைன்னு சொல்லி அன்னைக்கு என் சம்மதமே இல்லாம என்ன தொட்டான். ஒரு மிருகம் மாதிரி என்ன. ஆனா அவன் மாறவே இல்ல. தினமும் குடிப்பான். காரணமே இல்லாம என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துவான். எங்க அம்மா கிட்ட சொன்னா சகிச்சுக்கிட்டு வாழுன்னு எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. ஆனா என்னால அந்த நரகத்துல வாழவே முடியல மீனா. செத்துடலான்னு நினைச்சேன். ஆனா அப்பதான் நான் கன்சீவ் ஆனேன். என்னால சாகவும் முடியல.
மூணு மாசம்தான் நான் அந்த ஆள் கூட வாழ்ந்தேன். ஒரு நாள் அந்த ஆள் குடிச்சிட்டு வரும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல செத்துட்டான். எங்க அப்பா அம்மாவை மிரட்டி அஞ்சு லட்சம் ரூபாவை கொடுத்து இவளுக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிக்கிட்டு என்ன இந்த வீட்டை விட்டே விரட்டி விட்டுட்டாங்க. அடுத்த ஒன்பது மாசத்துல கிரிஷ் பிறந்தான். பார்ட் டைமா ஒரு வேலைக்கு போய் நான் அவனையும் வளர்த்து என் படிப்பையும் கம்ப்ளீட் பண்ணேன்.
மீனா, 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 என்னாச்சு? ஏன் என்ன தூங்காமல் இருக்கிற?
ஆ, ஒன்றும் இல்லைங்க, தூக்கம் வரல, நீங்க படுங்க.
தூக்கம் வரலையா? மீனா, பொழுதன்னைக்கு பூ வியாபாரம் பண்ணுறேன்னு நிறைய இடத்துக்கு போயிட்டு வர, வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நீ மட்டும்தான் பார்க்குற. எப்பவும் படுத்துனே தூங்கிடுவ. நீ ஏன் என்ன தூங்காமல் இருக்கிற?
இன்னைக்கு என்னமோ தூக்கம் வரலங்க, நீங்க படுத்துக்கோங்க, நான் கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவேன்.
ஆ, அது அப்படிதான் ஒரு சில நாள் படுத்தா ஒழுங்காக தூக்கம் வராது. எனக்கு கூட அப்படிதான் பல நாள் நடந்திருக்குது. ஃபுல்லாக கார் ஓட்டிகிட்டு வருவேன், உடம்பெல்லாம் அசதியாக இருக்கும். படுத்தோடனே தூங்கிடலாம் நினைப்பேன். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து தூக்கமே வராது. நான் வேணா உனக்கு ஒரு பாட்டு பாடவா?
வேணாங்க, நீங்க படுத்து தூங்குங்க.
அதுவும் சரிதான். ஏற்கனவே உனக்கு தூக்கம் வரலன்னு சொல்கிற, இப்போ நான் வேற பாட்டு பாடி வர்றதுக்கும் போயிட போகுது. நான் வேணா கதை சொல்லிட்டா?
இல்ல வேணாங்க, எனக்காக நீங்க ஏன் தூக்கத்துக்கு எடுத்துக்கிறீங்க, போய் தூங்குங்க.
அது எப்படி மீனா, நீ தூங்காமல் இருக்கும்போது நான் எப்படி தூங்குறது? ஆ, நான் உனக்கு பால் சூடு பண்ணி தரேன், அதை குடிச்சா தூக்கம் வந்துடும்.
ஏங்க வேண்டான்னு சொல்றேன்ல.
என்ன நீ எது கேட்டாலும் வேணான்னு சொல்லிட்டு இருக்கிற? சரி, அப்போ நான் உனக்கு செய்கிறேன். நானும் தூங்காமல் உனக்கு கம்பெனி கொடுக்குறேன். நம்ம ஏதாவது பேசிகிட்டு இருப்போம், சரியா?
ஏங்க நீங்க போய் படுங்க, நாளைக்கு வேலைக்கு போகணும், கார் ஓட்டணும். சரியா தூங்கலைன்னா கார் ஓட்டும் போது டயர்ட் ஆயிடுவீங்க. கொஞ்ச நேரத்துல எனக்கு தூக்கம் வந்துடும், நான் கண்ணு மூடி படுத்துப்பேன்.
மீனா, என்னாச்சு உனக்கு? உன் பேச்சே சரியில்லை, முகம்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, ஏதோ அழுத மாதிரி இருக்குது. அழுது என்ன?
ஆஹா,
அம்மா ஏதாவது சொன்னாங்களா?
அத்தெல்லாம் என்னை எதுவும் சொல்லலைங்க.
சொல்லு மீனா, அம்மா உன்னை ஏதாவது சொன்னாங்களா?
அவங்க என்னைக்குங்க என்னை எதுவும் சொல்லாம இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எதுவுமே என்ன சொல்லல.
என்னாச்சு உனக்கு? நீ எப்பவுமே இப்படி இருக்க மாட்டியே.
நான் தான் ஒன்னும் இல்லைன்னு சொல்றேன்ல.
நீ ஒன்றுமில்லைன்னு சொல்கிறதுலையே என்கிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரி இருக்குது.
நீ எதையோ மறைக்கிற மீனா, சொல்லு. எது வந்தாலும் பரவாயில்ல, என் மனசு கஷ்டப்படும், நீ எதையும் சொல்லாமலாம் இருக்காத.
நீங்க ரொம்ப ஓவரா யோசிக்கிறீங்க. தூக்கம் வரல அவ்வளவுதான். நான் கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவேன், நீங்க போய் தூங்குங்க. இப்ப படுக்கிறீங்களா இல்லையா?
என்ன திட்டுறதுக்கு மட்டும் உனக்கு எங்க இருந்தா எனர்ஜி வருதோ? பாடுகிறேன்.